இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் எட்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் யோர்க் நகர புனித வில்லியம் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த வில்லியம்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித வில்லியம் பனிரெண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இங்கிலாந்தில் உள்ள யோர்க் நகரில் இருந்த ஹெர்பர்ட் என்பவருக்கு மகனாக பிறந்தார். இந்த ஹெர்பர்ட் ஒரு நிலப்பிரபு. வசதியான குடும்பத்தில் பிறந்த வில்லியம் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவிட்டாலும் எல்லாரிடத்திலும் அன்பாக இருந்தார். இவர் வளர்ந்து பெரியவரான போது இவருடைய தந்தை தனக்கு இருந்த அதிகார பலத்தையும் பண பலத்தையும் பயன்படுத்தி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு இவரை யோர்க் நகரத்தின் பேராயராக ஏற்படுத்தினார். இது குருக்களுக்கு மத்தியிலும் இறைமக்களுக்கு மத்தியிலும் மிக பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியது. எனவே அவர்கள் வில்லியம் பேராயராக உயர்ந்ததை ஏற்றுக்கொள்ளாமல் செய்தியை அப்போது திருத்தந்தையாக இருந்த மூன்றாம் யூஜினிஸிடம் கொண்டு சென்றார்கள். அவர் வில்லியம் யோர்க் நகரின் பேராயராக நியமிக்கப்பட்டது செல்லாது என்று ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அறிவித்தார். இதனால் வில்லியம் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளானார். அதன் பிறகு இவர் ஜெபத்திலும் தவத்திலும் தன்னை முழுமையாய் ஈடுபடுத்தி வாழ்ந்து வந்தார். இவருடைய ஜெப தவத்தினாலோ என்னவோ ஏறக்குறைய ஆறு ஆண்டுகள் கழித்து இவர் மீண்டுமாக யோர்க் நகர பேராயராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். அப்போது இவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இவர் பேராயராக பொறுப்பேற்ற பின்பு பல்வேறு பணிகளை மிக சிறப்பான முறையில் செய்தார். அது மட்டுமல்லாமல் முன்பு தன்னை பேராயர் பதவியிலிருந்து விலக்குவதற்கு காரணமாக இருந்தவர்களை மனதார மன்னித்தார். இப்படிப்பட்ட இரக்கமும் பணிகின்ற குணமும் எல்லாரையும் நேசிக்கக்கூடிய குணத்தையும் தன்னகத்தை கொண்ட வில்லியம் ஒரு சில ஆண்டுகளிலேயே இறையடி சேர்ந்தார். இவ்வாறு ஜெபத்தாலும் தவத்தாலும் தான் இழந்ததை மீண்டும் பெற்று மகிழ்வுடன் இறைவனுக்கும் மக்களுக்கும் நற்பணி செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நாம் இழந்ததை ஜெப தபத்தின் மூலம் பெற்றுக்கொள்ள இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்று நம்மோடு.